வச்சு ஏத்தி கொள்ளுவார்களே தவிர இவர்களாலும் தண்டவாளத்துல தலையை வச்சு சாடுறாரு. ஏன் பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்கீங்க சும்மா? என்ன ஜாலியா ஜோடி போட்டு வர்றாளுங்க பத்தியா? அவனுக்கு வர்ற தெம்ப பார்த்தா ஏதோ ஹோட்டல்ல சாப்பிட்டு வர்றாளுங்க போல. ம், வரட்டு வரட்டு. இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும்.
செல்ல வையி, செல்லு இதுல வையி.
நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா?
அட செல்ல மற
பார், என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற. ஆஹா, அச்சா.
செல்லு நானே தெரியுது தெரியலையே உனக்கு?
லட்சுமி நில்லு, எங்க போயிட்டு வர?
ஏய், ஒன்னையும் தாண்டி எங்க போய் ஊர் சுத்திட்டு வர்ற?
பொம்பளைங்க வெளியில போனா ஊர் சுத்திட்டு வராங்கன்னு அர்த்தமா?
பின்ன ஆம்பளைங்க வெளியே போயிட்டு வந்தாங்கன்னா வேலைக்கு போயிட்டு வர்றாங்கன்னு அர்த்தம். பொம்பளைங்க வெளியே போயிட்டு வந்தா ஊர் சுத்திட்டு வர்றாங்கன்னு தான் அர்த்தம்.
ஏ சகல, என்ன பேசிக்கிட்டு இருக்க நேரம் அது? தூக்கி போட்டு பந்தாடுற நேரம் ஐயா. ஐயே, இப்ப நீ எங்க போயிட்டு வர்றேங்கிற உண்மைய சொல்லல, மூக்குல ரத்தம் வரப்ப சொல்றேன்
சொல்றேன்.
வேலைக்கு போயிட்டு வரோம்.
வேலைக்கா?
ஏய்,
எல்லி, ஒரு ஆம்பளை கேட்டுக்கிட்டு இருக்க, நீ பாட்டு போய்கிட்டு இருக்க. வேலைக்கு எதுக்கு போன, யாரை கேட்டு போன? யோ, நீ என்ன அந்த குடும்பம் நடத்துமா இல்ல கூத்து நடத்துமா? நம்ம
சொல்றேன்.
இது பாருங்க, கை வைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. இனிமே மிரட்டுற வேலையெல்லாம் இங்க வேணாம். நீங்க தண்டசோறுன்னு சொன்னீங்களே, அதனாலதான் வேலைக்கு போனோம். தினமும் நீங்க போடுற சாப்பாட்டுக்கு இந்தாங்க முப்பது ரூபா வச்சுக்கோங்க.
யோ சகல, என்ன அவன் பொண்டாட்டி உன்னை எப்படி அசிங்கப்படுத்திட்டு போகுது, பார்த்துட்டு பேசாம இருக்க?
யோ இந்தா, எனக்கு சோறு போடுறதுக்காக ஒரு பத்து, என் கழுத்துல தாலி கட்டின பாவத்துக்காக ஒரு பத்து, உங்க ஆத்தாளுக்கு உனக்கு தண்ட சோத்துக்கு ஒரு பத்து.
அப்புறம்
இனிமே இந்த அதிகாரம் பண்ற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம். இப்ப நானும் வேலைக்கு போறேன். நான் ஒரு நாளைக்கு ஊட்ட பெருக்கணும்னா நீ ஒரு நாளைக்கு ஊட்ட பெருக்கு, நான் ஒரு நாளைக்கு சமையல் பண்ணனா நீ ஒரு நாளைக்கு சமையல் பண்ணு, நான் ஒரு நாளைக்கு துணி துவைச்சேன்னா நீ ஒரு நாளைக்கு துணி துவைக்கணும். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், என் விருப்பம் இல்லாம என்ன நீ தொடவே கூடாது.
என்ன இவன் எப்படி பேசிட்டு போனா கொஞ்சம் கூட ரோஷம் இல்ல? நீ சொல்லிதான் தெரியுமா சகல, இதுக்கு மேலையும் பொறுமையா இருந்தோம்னா இந்த மீச வச்சதுக்கே அர்த்தம் இல்லாம போயிடும். பொழந்துற. யோ, அவளை அடிக்கும் போது யாரும் தடுத்தீங்க கொல்ல சொல்லிட்டேன். என்ன தட்டினாலும் கதவை தட்டுறாரு. ஆமா, ஏண்டி கேவலம் ஒரு முப்பது ரூபாய் காசை சம்பாரிச்சு கொண்டாந்து கையில விட்டுட்டு அட்லீஸ்ட் ஒரு சமயக்காரன் முன்னால என்னைய சமைக்க சொல்லுவ, கூட்ட சொல்லுவ, துணி துவைக்க சொல்லுவ. என்ன உனக்கு?
ஐயோ
ஏய், வேற மதி மெட்ராஸ்
ஐயோ, அடிக்காதீங்க, வேண்டாம், அடிக்காத, நான் சொல்லிட்டேன்.
என்ன பண்ணுவ? என்ன என்னடி?
அம்மா, என்ன பெத்த அம்மா, கதவை திறம்மா, அம்மா. அம்மா, என்ன அடிக்கிறாம்மா அவன்? ஐயோ, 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 சகலா. ஐயோ, நீயாச்சும் கதவை திறயா, ஐயோ.
வாயா இங்க.
ஐயோ, ஐயோ, அடி கொல்றாயா, ஐயோ,
இன்னைக்கு நிக்கியா நானும் பாத்துறேன்.
ஐயோ. சுந்தரி, சுந்தரி, என்ன கொல்றாங்க?
இது நீதான்.
ஐயோ, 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 அம்மா, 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 அடி பாவி, அடி பாவி, நீ பெத்த தாயா, நீ பெத்த பேய். உள்ள வச்சு நாயா அடிக்கிறா, ஏடி வெளியிட்டு வேடிக்கை பாக்குறேன். சாகு, நீ போய் செத்து தொலை. போ, மூதேவி.
நல்லா இருக்கியா?
ஏய், சகலா, நீ எல்லாம் ஒரு சகலையா துரோகியா? எதுக்காக உன் வீட்டு பக்கத்துல குடி வந்த நானு ஒரு ஆத்திர அவசரத்துக்கு உதவி பண்ண மேல வந்து நானு உள்ள கைய முறுகிட்டு நெஞ்சில குத்துறாயா, அந்த குத்து குத்துறா வெளியில இருந்து வேடிக்கை பாக்குறதா அறிவு கெட்டவனே. ஏய், என்ன நீ அடிக்க ஆரம்பிச்சா?
நானே என் பொண்டாட்டி தள்ளி விட்டதுல அடிபட்டு தூக்கி விடுறதுக்கு ஆள் இல்லாம தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்பா.
இது அண்ணி உன்னையுமா அடிச்சிருச்சு?
ஆமாப்பா.
இது வேற ஒண்ணும் இல்ல, ஏதோ சதி திட்டம் போட்டு வேலை நடந்துகிட்டு இருக்கு.
ஆ ஆமா.
இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஸ்டெப் கூட வீட்டுக்குள்ள போக கூடாது. அது மட்டும் இல்ல, ஒரு நிமிஷம் கூட நம்ம இங்க இருக்க கூடாது.
ஆ.
வா, ஓடிடலாம்.